மீன் வயிற்றில் முஸ்லிம் சமுதாயம், இந்த தலைப்பில் ஒரு சில விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி உலகத்தில் எல்லா பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் சமுதாயம் கடுமையான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கு. ரொம்ப ஒரு பாதிக்கப்பட்டு, ரொம்ப அடி உத வாங்கி, உயிர் பலி கொடுக்கப்பட்டு, ஒரு பயந்து பயந்து தான் இன்றைக்கி முஸ்லீம் சமுதாயம் வந்து வாங்கிட்டு இருக்கு. உயிர்களும் யாருது போகுது? முஸ்லீம்களுக்கு தான் போகுது. ஆனால் உயிர் எடுப்பவர்கள்ங்கிற அந்த பலியும் யார் மேலே விழுவுது? பயங்கரவாதிகள்ங்கிற அந்த பலி, அதுவும் முஸ்லீம் உயிரும் போகுது, மானமும் போகுது. நம்ம மேலே சுமத்தி அதையும் விட்டுறாங்க. Syria, Yemen, Palestine, Iraq, Afghanistan தேவையில்லை. எங்கே எடுத்தாலும் உலகம் முழுவதும் இதுதான் நிலைமை. பாலஸ்தீனில் எடுத்தாலும் இதுதான் நிலைமை, எல்லா பக்கமும் இதுதான் நிலைமை. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். பார்த்தா அதுதானே, எல்லாம் ஒரு முஸ்லீம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுட்டு இருக்கு, அப்பாவிகள் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து எதையுமே தடுக்கிற மாதிரி தெரியல. அல்லாஹ் வந்து அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். சரி, இது காரணம் என்ன பொதுவாக முஸ்லீம்கள் இன்னைக்கு பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் ஒழுங்காக தொழுவுறதில்ல, 5 நேரம் தொழுவுறதில்ல, முஸ்லீம்கள் வரதட்சணை வாங்குறோம், குரான் வந்து ஓதுறதில்ல, அதனால தான் இப்படிலாம் நடக்குது. இதெல்லாம் சரி பண்ணிட்டு நம்மளுடைய அமல்கள் இதெல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் சரியாக போயிடும், தீர்வு வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான திசையிலேயே நம்ம என்ன பண்ணுறோம், சிந்திக்கிறோம். அப்படி பார்த்தோம்னா அதே வந்து உல்டாவாக எதிர்த்து போயிருப்போம். இப்போ நம்மளை அடிக்கக்கூடிய, இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய, இஸ்லாத்தை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த எதிரிகள் இருக்காங்கல்ல, அவங்கள விட நாம பெட்டர் தானே. அவன் அல்லாவே இல்லைங்கிறான், நாம இருக்காருங்கிறோம். அவன் வந்து அல்லாஹ் வந்து மனிதனை படைக்கவே இல்லைங்கிறான். அவன் என்னங்கிறான், குரங்குலேருந்து தான் மனுஷன் வந்தான், என்னை எவனும் படைக்கலைங்கிறான். நாம குறைஞ்சபட்சம் அதையாவது ஒத்துக்கிட்டு இருக்கிறோம். அவன் என்ன பண்றான், மது குடிக்கிறான், பெத்த மகளோட விபச்சாரம் பண்றான், மருத்துவங்கிற பேர்லையும் விஞ்ஞானம்ங்கிற பேர்லையும் அப்பாவி மக்களை ஏமாத்துறான், சூதாட்டம் பண்றான், வட்டி தொழில் பண்றான், விபச்சாரம் சர்வசாதாரணமா பண்றான், ரோட்ல விபச்சாரம் பண்றான், விபச்சாரத்தை பரப்புறான், இளைஞர்கள் மத்தியில குழந்தைகள் மத்தியில பரப்புறான். அமெரிக்கால என்ன நிலைமை, பெத்த மகள்களை அப்பா அம்மார்கள் கற்பழிக்கிறாங்க. இந்த அளவுக்கு கேடு கட்ட இருக்கிறாங்க. ஏழைகள் தெருவில் வாழ முடியாத சூழ்நிலையில தள்ளுறான். அந்த அளவுக்கு இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் இப்படி பண்றாங்க. அதனால ஏழைகள் வாழ முடியல, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமானவங்க நல்லா இருக்காங்க. ஒரு ஆபத்தும் அவங்களுக்கு வந்த மாதிரி தெரியல, அவங்களுக்கு ஒன்றும் தப்பு நடந்த மாதிரி தெரியல. இன்னும் சொல்ல போனா நல்ல ஆயுசும் இருக்கு. யார் ரொம்ப இஸ்லாத்தை கடுமையா எதிர்க்கிறானோ அவன்லாம் பாருங்க 70-80 வயசு மேல ஜாலியா இருக்கான், நல்லா திடகாத்திரமா இருக்கிறான். நம்ம முஸ்லீம் இளைஞர்கள் கூட 40 வயசுல ஒரு மாதிரியா தளர்ந்து போயிடுறோம். அவங்க எப்படி இருக்காங்க பாருங்க, ரொம்ப இதா இருக்கும். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு கேள்வி வரணுமா இல்லையா? அப்ப எங்கேயோ ஒரு மிஸ்டேக் இருக்குது.